இரவு வணக்கங்களுடன் இன்றைய முக்கிய செய்திகள். tamilnadu சட்டசபையில் பட்ஜெட் மீதான நான்காவது நாள் விவாதம் இன்று நடைபெற்றது. அப்போது tamilnadu ட்டில் நேற்று ஒரே நாளில் நான்கு கொலைகள் நடைபெற்றிருப்பதாகவும் tamilnadu டின் அன்றாட நிகழ்வாக கொலை சம்பவங்கள் நடந்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். இதற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழகத்தில் காவல்துறை சுதந்திரமாக செயல்பட்டு வருகிறது. குற்றவாளி யாராக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அதில் எந்த பாரபட்சமும் காட்டப்படுவதில்லை என்றும், நான் பேசுவதை கேட்டுவிட்டு வெளிநடப்பு செய்யுங்கள் என்று எடப்பாடி பழனிசாமி வெளியேறும்போது மு க ஸ்டாலின் ஆவேசமாக தெரிவித்துள்ளார். கட்சி கொடி கம்பங்களை அகற்ற அவசரம் ஏன், திமுக மேல்முறையீடு செய்ய வேண்டும் என சி பி எம் சண்முகம் தெரிவித்துள்ளார். வீரப்பன் மகள் வித்யாராணி முதலில் பாமகவில் இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாஜகவில் இணைந்தார். பாஜகவில் அவருக்கு ஓபிசி அணியின் மாநில துணைத் தலைவர் பொறுப்பு வழங்கப்பட்டது. வீரப்பன் மகள் வித்யாராணிக்கு நாம் தமிழர் கட்சியில் முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. வீரப்பன் மகள் வித்யாராணி நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். திருச்சி டிஐஜி வருண்குமார் மீது நடவடிக்கை எடுக்க கோரி நாம் தமிழர் கட்சி நிர்வாகி அனுப்பிய மனுவை சட்டப்படி பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு டிஜிபிக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காவல்துறை வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. சமூக நீதி விவகாரத்தில் tamilnadu மக்களை திமுக அரசால் இனியும் ஏமாற்ற முடியாது. எனவே பீகார், தெலுங்கானா ஆகிய மாநிலங்களை பின்பற்றி tamilnadu டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டுமென பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். தாம்பரத்தில் சொத்திற்காக முதியவர் கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இவர் முன்னாள் எம்பி குப்புசாமியின் உதவியாளராக இருந்தவர் மற்றும் திமுக பிரமுகர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டாஸ்மாக் வழக்கில் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடவடிக்கை எடுக்கக்கூடாது, விரிவான பதில் மனு தாக்கல் செய்ய இடிக்கு ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. சட்டசபையில் அதிக பிரசங்கித்தனமாக நடந்து கொண்ட வேல்முருகன் மீது சபாநாயகர் அப்பாவு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். கடந்த கால ஆட்சியுடன் ஒப்பிட்டு கொலைகளின் எண்ணிக்கையை குறித்து பேசுவதற்கு எதற்கு ஒரு அரசு இயங்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி, நிதிநிலை அறிக்கையைத்தான் கடந்த ஆண்டுடன் ஒப்பிட்டு பேசுவார்களே தவிர கொலை விவரங்களை கடந்த ஆண்டுகளுடன் ஒப்பிட்டு பேசுவது ஒரு அரசுக்கு அழகல்ல என்று தெரிவித்துள்ளார். ரயில்வே தேர்வு ரத்து குறித்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார். திருநெல்வேலி திருச்செந்தூர் செல்லும் பயணிகள் ரயில் இன்று முதல் இருபத்தி ஐந்து நாட்கள் ரத்து செய்யப்பட்டது. கோவை மேட்டுப்பாளையத்தில் எஸ்டிபிஐ கட்சி நிர்வாகி வீட்டில் காலை முதலே அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் சென்னையில் நடைபெறவுள்ள நிலையில் அக்கட்சி நிர்வாகிகள் ராமச்சந்திரா கலையரங்கில் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். கோவையில் வீட்டின் காம்பவுண்ட் கேட்டிற்குள் தும்பிக்கை விட்டு துளாவிய காட்டு யானையின் சிசிடிவி காட்சிகள் வைரலாகியுள்ளது. tamilnadu டில் சாலை ஓரங்களில் சுற்றித் திரியும் தெருநாய்கள் கடிப்பது பொதுமக்களுக்கு பெரும் அச்சுறுத்தல் இருந்து வருகிறது. நாய்களை பிடித்து கருத்தடை செய்ய நடவடிக்கை எடுத்து வந்தாலும் தெருநாய்களின் எண்ணிக்கையையும் தொல்லையையும் அதிகரித்து வருகிறது. இதே நிலைதான் கேரளாவிலும் உள்ளது. தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டுமென கேரளாவில் எதிர்க்கட்சிகள் குரல் கொடுத்து வருகின்றன. இந்த நிலையில் சில ஏஜென்ட்டுகள் கேரளா தெருநாய்களை tamilnadu டில் விட்டு செல்லும் போது பொதுமக்கள் மடக்கி பிடித்தனர்.
நேரமில்லா நேரத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நேற்று நடைபெற்ற கொலை சம்பவங்கள் குறித்து விவாதிக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்தார். அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டதால் அதிமுகவினர் சட்டசபையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். இந்த நிலையில் சட்டசபைக்கு வெளியே செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி குற்ற சம்பவங்களை காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது என்று தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்திலிருந்து சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், டெல்லி, மும்பை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களுக்கு நேரடி விமான சேவை இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மதுரையிலிருந்து விஜயவாடாவிற்கு நேரடி விமான சேவை வருகிற முப்பதாம் தேதி முதல் தொடங்க உள்ளது. தமிழகத்தில் வருவாய் பற்றாக்குறை அதிகரிக்க யார் காரணம் என்ற சட்டப்பேரவையில் காரசார விவாதம் நடைபெற்றது. திருவண்ணாமலையில் மலைக்கு அழைத்து சென்று வெளிநாட்டு பெண்ணை பலாத்கார முயற்சி செய்த சுற்றுலா கைடு கைது செய்யப்பட்டுள்ளார். ஆன்லைன் பட்டா விண்ணப்பங்களை மனு செய்தவர்களிடம் விசாரிக்காமல் அவற்றை நிராகரிக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோடையில் வன உயிரினங்களுக்கு ஆபத்து என்று கர்நாடக அரசு தண்ணீர் திறக்க கோரிக்கை விடுத்துள்ளது. சீர்காழி அருகே லாரி மோதிய விபத்தில் டூவீலரில் வந்த கல்லூரி மாணவர்கள் இருவர் பலியானது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். ஆட்டோவில் பள்ளிக்கு சென்ற நான்காம் வகுப்பு பயிலும் மாணவி ஆட்டோ மீது டூவீலர் மோதி ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்த சம்பவம் உசிலம்பட்டி பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே ரயிலை கவிழ்க்க முயற்சி நடந்துள்ளது. இதுகுறித்து விசாரணை நடந்து வருகிறது. கோவை பேரூர் பெரியகுளத்தில் லஞ்ச பணத்துடன் குதித்த விஏஓ வெற்றிவேல் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். மெரினாவில் நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது போலீசாரின் தாக்குதலில் ஒரு கண் பார்வை இழந்த இளைஞருக்கு ரூபாய் ஐந்து லட்சம் இழப்பீடு வழங்க அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கன்னியாகுமரி பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழக வளாகத்தில் அமைந்துள்ள சிற்றுண்டி நிலையம் கடந்த மூன்று மாதங்களாக மூடப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் பெரிதும் அவதியடைந்துள்ளனர். மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆயிரத்தி இருநூறு பணியிடங்களை நிரப்ப சிறப்பு தேர்வு நடத்திட அமைச்சர் கீதா ஜீவன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். tamilnadu சட்டசபையில் பட்ஜெட் மீதான நான்காவது நாள் விவாதம் தொடங்கி நடைபெற்று வருகின்ற நிலையில் தரமணி பகுதியில் குடிநீர் பிரச்சினையில் தீர்வு காணப்படுமா என்ற கேள்வி எழும்பியுள்ளது. டாஸ்மாக் விவகாரத்தில் தவறு செய்தவர்களை கைது செய்யாமல் அதிகாரம் கையிலிருந்தும் பாஜக போராட்டம் நடத்துவதாகவும் பாஜகவும் திமுகவும் மறைமுக கூட்டணியில் இருப்பதாகவும் தமிழக வெற்றிக் கழகம் விமர்சித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து தமிழக பாஜக தலைவரும் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜயை எதிர்க்கும் வகையில் கருத்துக்களை தெரிவித்து இருந்தார். இந்நிலையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த பாஜக நிர்வாகி எச் ராஜா, என்னங்கடா வித்தை காட்டுறீங்களா என தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை விமர்சித்து பேசியிருந்தார். தமிழக அரசு போக்குவரத்து துறையில் காலியாக உள்ள மூவாயிரத்து இருநூற்றி எழுபத்து நான்கு டிரைவர் கண்டக்டர் பணியிடங்களுக்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்பாவி தொண்டர்களை தூண்டிவிட்டு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு பிரச்சினை ஏற்படுத்த பாஜக முயற்சிக்கிறது. எச் ராஜா ஒரு மதவாத சக்தி என அமைச்சர் சேகர் பாபு கடுமையாக விமர்சித்துள்ளார்.
கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால் மீனவர்கள் பதிமூன்று பேரை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அதனைத் தொடர்ந்து இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர்களின் குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உடனடியாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதி மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்த நிலையில் இலங்கை சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட பதிமூன்று தமிழக மீனவர்கள் இன்று காலை சென்னை வந்தடைந்தனர். சாலைகளில் பொதுமக்கள் நடமாட முடியாத அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீரழிந்து விட்டதாக ஓ பன்னீர்செல்வம் கண்டனம் தெரிவித்துள்ளார். பாலச்சந்தரின் புன்னகை மன்னன் படத்தில் அறிமுகமான ஷிஹான் ஹுசைனி மதுரையைச் சேர்ந்தவர். கராத்தே மாஸ்டரான இவர் பல படங்களில் நடித்துள்ளார். நடிகர் விஜய் நடித்த பத்ரி படத்தில் அவருக்கு கராத்தே சொல்லிக் கொடுக்கும் மாஸ்டராக நடித்திருந்த நிலையில் இதுவரை நானூறுக்கும் மேற்பட்ட வில்வித்தை வீரர்களுக்கு பயிற்சி அளித்து தமிழகத்தில் நவீன வில்வித்தைக்கு முன்னோடியாக இருந்தவர். இந்நிலையில் தன் உடல்நிலை மிகவும் மோசமடைந்து வருவதாக என் உடலை தானம் செய்கிறேன், இதயத்தை மட்டும் வில்வித்தை கராத்தே மாணவர்களுக்கு என்று மரணத்துடன் போராடும் ஷிஹான் ஹுசைனி வேண்டுகோள் விடுத்துள்ளார். விடுப்பு எடுத்து போராடும் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் பிடித்தம் செய்யப்படும் என தலைமை செயலர் முருகானந்தம் உத்தரவிட்டுள்ள நிலையில் வரும் ஞாயிற்றுக்கிழமை உண்ணாவிரத போராட்டம் நடத்தவுள்ளதாக ஜாக்டோஜியோ கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. கோவையில் பள்ளி ஆசிரியை தீயில் கருகிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சடலத்தை இழுத்து வந்த தெருநாயால் டீச்சர் உயிரிழப்பில் மர்மம் தொடர்கின்றது. சாம்பியன்ஸ் டிராபி தொடரை வென்ற இந்திய அணிக்கு பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் தொடருக்கான கேப்டன்களின் போட்டோஷூட் புகைப்படங்கள் வைரலானது. இம்பாக்ட் பிளேயர் விதியால் ஆல்ரவுண்டர்களுக்கு பாதிப்பு என்று ஹர்திக் பாண்டியா தெரிவித்துள்ளார். பந்தை பளபளப்பாக்க எச்சில் பயன்படுத்தலாம் என்று பிசிசிஐ ஒப்புதல் அளித்துள்ளது. மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி பிரபல கால்பந்து வீரர் மெஸ்ஸியின் கையெழுத்திட்ட ஜெஸ்ஸியை பரிசாக பெற்றுள்ளார். மீண்டும் மீண்டுமா இடியாய் இறங்க காத்திருக்கும் தங்கம் இல்லையா சார் இதற்கு ஒரு எண்டு என்ற கேள்வி எழும்பியுள்ள நிலையில் சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரன் ரூபாய் நூற்று அறுபது உயர்ந்து ஒரு சவரன் அறுபத்தாறாயிரத்து நானூற்றி எண்பதுக்கும் கிராமுக்கு ரூபாய் இருபது உயர்ந்து ஒரு கிராம் எட்டாயிரத்து முன்னூற்று பத்துக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இப்படி தங்கம் விலை மேலும் மேலும் உயர்வது எதை நோக்கி நகரப்போகிறது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கப் போகிறது. tamilnadu மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திக்கும் பகுதியும் நிலவி வருவதால் இன்றும் நாளையும் tamilnadu டில் ஓரிரு இடங்களில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.